ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி மூன்று. இத்தம் ச சிஷ்யேஷு பிருகுஷு அநேகதா விதர்க்கியமானோ பகவான் ச வாமன சத்ரம் சதண்டம் சஜலம் கமண்டுலும் விவேச பிப்ரதயமேதவாடம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். இத்தம் இவ்வாறாக, ச சிஷ்யேஷு தங்களது சீடர்களுடன், பிருகுஷு பிருகு வம்சத்தின் வம்சத்தினர்க்கிடையில், அநேகதா பலவிதமாக, விதர்க்கியமான அதை பற்றி பேசி விவாதித்த, பகவான் பரமபுருஷ பகவான், ச அந்த, வாமன பகவான் வாமன தேவர், சத்ரம் குடை, ச தண்டம் தடியுடன், ச ஜலம் நீரால் நிரப்பப்பட்ட, கமண்டலும் கமண்டலம், விவேச்ச புகுந்தார், பிப்ரத் கையில் எடுத்துக்கொண்டு, ஹயமேத அஸ்வமேத யாகத்தின், வாடம் சாலைக்குள். டிரான்ஸ்லேஷன். பிருகு வம்சத்தை சேர்ந்த வேதியர்களும் அவர்களது சீடர்களும் பலவிதமாக பேசிக்கொண்டும் விவாதித்து கொண்டும் இருக்கும் வேளையில் பரமபுருஷ பகவானாகிய வாமன தேவர் தமது திருக்கரங்களில் தண்டம், குடை மற்றும் நீரால் நிரப்பப்பட்ட ஒரு கமண்டலம் ஆகியவற்றை ஏந்தியவாறு அஸ்வமேத யாக சாலைக்குள் புகுந்தார். பதங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. பதம் இருபத்தி நான்கு. மௌஞ்சியா மேகலயாவீதம் உபவீத அஜின அஜின உத்தரம் ஜடிலம் வாமனம் விப்ரம் மாயா மானவகம் ஹரிம். பதம் இருபத்தி அஞ்சு. பிரவிஷ்டம் வீக்ஷ்ய பிருகவ ச சிஷ்யாஸ்தே சக அக்னிபி பிரத்யக் பிரத்யக்ருஹ்ணன் சமுத்தாய சங்க்ஷிப்தாஸ்தஸ்ய தேஜசா. Word by word meaning. மௌஞ்சியா முஞ்சம் எனப்படும் வைக்கோலால் செய்யப்பட்ட, மேகலயா ஒரு கச்சையுடன், வீதம் சுற்றியிருந்த, உபவீத பூணூல், அஜின உத்தரம் மான் தோலாலான மேலாடையை அணிந்தவாறு, ஜடிலம் ஜடாமுடியுடன், வாமனம் வாமனதேவர், விப்ரம் ஒரு பிராமணர், மாயா மானவகம் ஒரு மனிதனின் மாய மகனான, ஹரிம் பகவான், பிரவிஷ்டம் புகுந்தார், வீக்ஷ்ய கண்டு, பிருகுவ பிருகுவின் சந்ததியினரான வேதியர்கள், ச சிஷ்ய தங்களது சீடர்களுடன், தே அவர்கள் அனைவரும், ச அக்னிபி சக அக்னிபி வேள்வியுடன், பிரத்யகிருஹ்ணன் முறையாக வரவேற்றனர். சமுத்தாய எழுந்து நின்று, சங்க்ஷிப்தா குறைக்கப்பட்டு, தஸ்ய அவரது, தேஜசா பிரகாசத்தால். டிரான்ஸ்லேஷன். ஒரு வைக்கோல் கச்சை, ஒரு பூணூல், மான் தோலாலான மேலாடை மற்றும் ஜடாமுடி ஆகியவற்றுடன் ஒரு பிராமண சிறுவனாக தோன்றிய வாமன தேவர் யாகசாலைக்குள் நுழைந்தார். அவரது ஒளி மிகுந்த பிரகாசம் வேதியர்கள் மற்றும் அவர்களது சீடர்களின் பொலிவை மங்க செய்தது. இவ்வாறாக அவர்கள் தங்களுடைய ஆசனங்களிலிருந்து எழுந்து நின்று பகவானை வணங்கி அவரை முறையாக வரவேற்றார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினெட்டு குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.